தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். விஜய் நாகை மாநாட்டில் ஈழத்தமிழர்கள் தொப்புள் கொடி உறவுன்னு சொல்லுறாரு. அதே சமயத்துல கூட்டத்துல ஒருத்தர் தலைவர் பிரபாகரன் அவருடைய படத்தை காட்டுறாரு. இதெல்லாம் என்ன தெரியுமா? ஓட்டு பிடிக்க பண்ணுற சதி, திருட்டு நாடகம்தான். ஈழத்தமிழர்களுடைய வேதனை, தலைவர் பிரபாகரனுடைய தியாகம், இவையெல்லாம் தமிழர் இனத்திற்கான பெருமை. அதை வந்து இந்த சினிமா ஹீரோவா இருந்தவங்க இப்ப அரசியலுக்கு பயன்படுத்துறாங்கன்னா அதுக்கு பெயர் அக்கறை இல்லை, அதுக்கு பெயர் அரசியல் சூது. உண்மையிலே ஈழத்தமிழர்களுக்கான அக்கறை இருந்திருந்தா கடந்த பதினைந்து இருபது வருடமாக எங்க போனீங்க? போராட்டம் நடந்தப்ப, உயிர்கள் பலியா இருந்தப்ப உங்க முகமே தெரியலையே. இப்ப தேர்தல் முன்னாடி மட்டும் வந்து பிரபாகரன் அவருடைய பெயரை சொன்னா தமிழர்கள் நம்பிடுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? தமிழர்கள் இனிமே சினிமா வசனங்களுக்கு மயங்கி போக மாட்டார்கள். உங்கள் போலி நாடகத்துக்கு ஓட்டு வாங்க முடியாது விஜய் அவர்களே.